மனைவி வேலைக்கு போவது ஏன் உங்களுக்கு பிடிக்கல?
அவங்க வேலைக்கு போகிறது என்னென்ன பெனிஃபிட்னு சொன்னாங்க. செக்யூராக இருக்கேன், கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன், ஹாப்பி ஹாப்பினஸ்ஸாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஹாப்பினஸ் இருக்கிறவங்களாம் வேலைக்கு போகிறோன்னா என்ன சொல்லணும்? வந்து நல்லா ஜாலியாக பேசுவோம், சந்தோஷமாக இருப்போம். ஸோ அது ரிலேட்டடாக வந்து என்னென்ன ஷேரிங் பண்ணுவாங்க. பர்சனலாக ஷேர் பண்ணுறதுக்கான டைம் இருக்காது. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இன்றைக்கி வந்து பாஸ் இப்படி பண்ணாங்க, இவ்வளோ வேலை வந்துச்சு, சபார்டினேட் இப்படி பண்ணாங்க, இவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு, இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன், இதை வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸும் வந்து டெய்லி சொல்லுவாங்க. ஐயோ என்னடா மணி ஒன்றாகுது, நாளைக்கு காலையில் எப்படா எந்திரிக்கிறதுங்கிறத நமக்கு இதை டெய்லி கேட்க முடியுமாங்கிறப்போ நம்மளோட கான்ஃபிடென்ட் போயிடும். சரி ஹாப்பினஸ் தான் இருக்குது, சரி தூங்குறது தானே சந்தோஷம், சரி அது பார்த்தா ஒன்றாயிடும். ஆஹா நம்ம நாளைக்கு காலைல நம்ம வேற ஆஃபீஸ் போகணுமே, அந்த ஹாப்பினஸும் போயிடும். ஸோ இதை டெய்லி நித்த நித்தம் கேட்கக்குள்ள என்ன ஆகும்னா ஒரு மாதிரியான சலிப்பு வந்துடும். பிஃபோர் மேரேஜ், இந்த லவ் மேரேஜ் தான், பிஃபோர் மேரேஜ் இருந்த அந்த கான்வர்சேஷன் வேறு இருக்கும். ஏன்னா ஆஃபீஸை பற்றியே பேச மாட்டோம், பர்சனலாக பேசுவோம், இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், ஏதோ ஒரு இதில் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக போவோம். பட் இந்த மாதிரி நமக்கு இருக்கிறதே ஒரு three hours, eight o'clock to eleven, maximum eleven தேர்ட்டின்னு வைங்க. நம்ம அதில் இருக்கிற அந்த த்ரீ ஹவர்ஸுமே அவங்களோட செக்யூர், கான்ஃபிடென்ட், ஹாப்பினஸ் எக்ஸ்பிளைன் பண்ணக்குள்ள எல்லாமே காலி ஆகிடும் நமக்கு. அவங்க தூங்கிடுவாங்க, ஒரு டுவெல் தேர்ட்டிக்கெலாம் தூங்கிடுவாங்க. நம்ம அதுக்கப்புறம் ரெண்டு ஹவர் யோசிப்போம், டெய்லி இது நம்மளால் கேட்க முடியாது, நமக்கு கான்ஃபிடென்ட் மிஸ் ஆகுது, ஹாப்பினஸ் மிஸ் ஆகுது, இதெல்லாம் நம்ம பிரேக் பண்ணால் என்ன பண்ணணும்னு ஒரு ரெண்டு ஹவர் யோசிச்சு மணி ஒன்று ஒன்றரை ஆகிடும் தூங்குறதுக்கு. இதை டெய்லி பிரேக் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரே நாளில் ஏதாவது பண்ணிவிடுவோம், சரி வேலையை விட்டு நிறுத்துறதுக்கு என்னென்ன காரணம் கண்டுபிடிப்போன்ட்டு அதுக்காக உட்காந்து ரிசர்ச் பண்ணுற வரைக்கும் போய்.